நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, கடனில் தத்தளிக்கும் நான்கு லக்னங்கள். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். சொந்த பந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே சொல்ல முடியாத சிக்கல்கள் வரை எத்தனையோ இருக்கும். இது நாடு, மொழி, இனம், ஜாதி என்பதையெல்லாம் கடந்த பிரச்சனை. இந்த பிரச்சனைகளில் ஒன்றாக வருவது கட்டம் கட்டி கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லை. கடன் ஏன் வருது, எப்படி வருது, எதனால் வருது என்பதெல்லாம் அவரவர் சொந்த ஜாதகம் சார்ந்த அம்சம். வீட்டால் கடன், குடும்பத்தில் நடந்த திருமணத்தால் கடன், நோயால் கடன், சொத்துக்கள் வாங்கியதால் கடன், தொழிலால் கடன், நம்பிக்கை மோசடியால் கடன், இப்படி கடன்கள் வர பல காரணங்கள் இருக்கும். அதற்கு அவரவர் ஜாதகம்தான் தெளிவான பதிலை சொல்ல முடியும். சரி, இன்றைய காலச்சூழலில் கடன் இல்லாமல் வாழ்க்கையை நடத்துவது இயலாத காரியம். ஏதாவது ஒரு நிலையில் கடன்படும் நிலை வந்தே தீரும். அந்த கடனை காதும் காதும் வைத்த மாதிரி வெளியே தெரியாமல் கட்டி பிடித்து விட்டு கௌரவமாக இருக்கிறோமா, அல்லது கடனுக்காக ஓடி ஒளிகிறோமா, அல்லது சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் வட்டிக்கும் வாங்கிய கடனுக்குமே கொடுத்துவிட்டு சுய தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் தவிக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இந்த கடன் தொல்லையே இல்லப்பா, நான் கடன் வாங்கிறதே இல்லை என்று சொல்ல ஜோதிட ரீதியில் எந்த ராசியும் இல்லை. விதிவிலக்கே இல்லாமல் தான் இருக்கிறது. என்றாலும் குறிப்பிட்ட சில லக்னக்காரர்கள் கடன்பட்டால், அதுவும் குறிப்பிட்ட தசா காலத்தில் கடன்பட்டால் புதைச்சேற்றில் தள்ளிய மாதிரி மீள முடியாமல் தவிக்க வைக்கிறது. அதை பற்றியதுதான் இந்த பதிவு. சரி, ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு பணி செயல்பாடுகள் இருக்கிறது. அந்த வகையில் கடன் என்னும் ஆறாம் பாவ செயல்பாடுகளை ஊக்குவிப்பவர்களாகவும் அதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டவர்களாகவும் இருப்பது ஒருவர் அல்ல, இருவர். ஒருவர் சனி, இன்னொருவர் செவ்வாய். சனியை பற்றி அதிகம் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏற்கனவே பல பதிவுகளில் உள்ளங்கை நெல்லிக்கனியாக உணர்த்தி இருக்கிறோம். அவரின் இயல்பான குணத்தை பற்றியும் அவரின் செயல்பாடுகள் பற்றியும் விரிவாக சொல்லி இருக்கிறேன். ஒரு மனிதனை எந்த அளவுக்கு அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு கொண்டு செல்லவும் தயங்காதவர். குட்டி குட்டி குழிய வைப்பதில் வல்லவர். ஆற்றாமை, விரக்தி, வேதனை, சோதனைகளை தர வல்லவர். வெண்கல பூட்டை உடைச்சி விளக்கமாத்த திருடுன மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட வைத்து அவமானப்படுத்துகிறவர். சனி ஆறாம் அதிபதியாக வந்தால் உருப்படியற்ற அவசியமற்ற செலவுகளை அதிகம் செய்ய வைப்பார். வீண் ஆடம்பரம் சுய தேவைகளுக்காகவே செலவாகி கொண்டிருக்கும். கோச்சார நிலையில் ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசம சனியாக வரும் காலங்களிலும் பண நெருக்கடி அதிகமாகும். அடுத்து செவ்வாய். இவர் சனி போல் இல்லை. ஆத்திரம், அகங்காரம், அதிமேதாவித்தனம், அலட்சியம், அத்துமீற வைப்பது என இவரின் செயல்பாடுகள் தனி ரகம். ஆத்திரம் சாஸ்திரம் அறியாது என்பார்கள். யார் கோபத்தின் வசம் சென்று விட்டார்களோ அவர்கள் அடுத்து என்ன என்பதை கவனிக்க தவறி விடுவார்கள். வீம்புக்காக, வரட்டு கௌரவத்திற்காக வீராப்பு காட்ட வைத்து அதன் பெயரில் கடன்களை ஏற்படுத்துவதில் செவ்வாய் வல்லவர். அடிதடி வாய் தகராறுகளை ஏற்படுத்தி அதன் பெயரில் போலீஸ் கேஸ் வழக்குகளை ஏற்படுத்தி கடன்களை ஏற்படுத்தக்கூடியவர். அப்படியானால் இந்த இருவர் மட்டும்தான் கடனை தருவார்களா, வேறு யாருக்கும் பங்கில்லையா என்கிற கேள்வி வரும். பொதுவாக எதிரி, சந்தர்ப்ப எதிரி என ஒரு அம்சம் நீங்கள் அறிந்த ஒன்றுதான். பாம்புக்கு எதிரி கீரிதான். சில சமயம் மனிதனே சந்தர்ப்ப எதிரியாக மாறுகிறான் இல்லையா? அதை போல் கடன்களுக்கு நேரடியாக பொறுப்பேற்பது சனியும் செவ்வாயும். ஆனால் லக்ன ரீதியாக ஆறாம் ஆதிபத்திய பாவியாகி மற்ற கிரகங்கள் சந்தர்ப்ப வசத்தால் இந்த பொறுப்பை ஏற்கிறார்கள். ஆறாம் பாவம் தொடர்பாக ஏற்கனவே ஆறில் சுபர்கள் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ பதிவு இருக்கிறது. பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். கடன்களை தரும் முன்வரிசை கிரகங்களை பார்த்தோம். கடன்களை ஏற்படுத்தும் ராசிகள் என அடுத்த பின்வரிசை இருக்கிறது. அதுதான் இன்றைய தலைப்பு. கடன் என்பது அனைத்து ராசிகளுக்கும் பொது. ஆனால் கடன் பெற்றால் அதுவும் தங்கள் தசாவோ புத்தியோ நடப்பில் உள்ள காலத்தில் கடன் பெறும் சூழல் வந்தால் கையறு நிலைக்கு கொண்டு போவதில் சனி செவ்வாய் எப்படி வல்லவர்களோ அதேபோல் தங்கள் ஆதிபத்திய வீடுகளை ஆறாம் இடமாக பெற்றவர்களை அல்லது அவர்களே ஆறாம் பாவத்தில் வந்தமரும் சூழல் உருவானவர்களை படாத பாடு படித்து விடுவார்கள். அந்த வகையில் மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாக விருச்சிகம் வருகிறது. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாக மகரம் வருகிறது. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாக கும்பம் வருகிறது. விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாக மேஷம் வருகிறது. இந்த நான்கு ராசிக்காரர்கள் கடனாளியாகும் சூழல் உருவானால் மீள முடியாத நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். அதனால் இந்த நான்கு லக்கணக்காரர்கள் கடன் வாங்கும் சூழலை தவிர்க்க வேண்டும். அதிலும் இவர்கள் அங்கேயே ஆட்சி பெற்று அமர்ந்து விட்டால் இன்னும் பலம் வாய்ந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். அதேபோல் எந்த லக்னமாக இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய் இருந்தால் எதிரிகளை வெல்லுவார், எதிர்ப்புகளை முறியடிப்பார், துரோகிகளை வேறறுத்து வெற்றி வாகை சூடுவார் என்று சொல்வது ஜோதிட பாடமாக இருந்தாலும் அது உண்மையாகவே இருந்தாலும் காரகம் அல்லது ஆதிபத்தியம் அல்லது ஸ்தான பலம் இம்மூன்றில் எது வலுவானதோ அதை செய்யும் கடமைப்பட்டவர்களாக மாறுவார்கள். எந்த வீட்டு அதிபதியாக வேஷம் போட்டாலும் அவர்களின் இயற்கை குணம் மாறாது. உதாரணமாக மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடமான கன்னியில் சனி பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். சனி கடன்களை தருவார். எப்படி? சொந்த தொழில் செய்பவராக இருந்தால், வர்த்தகம் வியாபாரம் செய்பவராக இருந்தால் ஒன்று தொழிலில் முன்னேற்றம் இருக்காது, பத்தோடு பதினொன்று என்கிற கதையாக்கி வைத்திருப்பார். அல்லது கொஞ்ச காலம் பெருத்த லாபம் வருவது போல் போக்கு காட்டி ஆசை காட்டி அதன் பொருட்டே தொழிலை விஸ்தரிக்க வைத்து அதற்காக கடன் பெற வைத்து அந்த கடனை அடைக்க முடியாமல் வட்டி கட்டி கொண்டு அல்லாடுவார். பத்தாம் பாவத்தில் வேறு யாராவது ஒரு பாவியும் இருந்து விட்டால் ஜாதகர் தொழிலையும் நடத்த முடியாமல் விடுவதோடு மட்டுமல்ல, அதனால் ஏற்பட்ட கடனால் இருப்பதை இழப்பதா உயிரையே துறப்பதா என்கிற இக்கட்டான நிலைக்கு கொண்டு சென்று விடுவார். அடுத்து ஆறாம் அதிபதியாக வருகிற கிரகம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலோ, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திலோ, அல்லது இந்த அதிபதிகள் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் அதிகப்படியான செலவு, நஷ்டங்கள், விரயங்கள், அதன் பொருட்டு கடன் ஏற்படும் சூழல்கள் வரலாம். இதுவும் பாரம்பரிய ஜோதிடத்தில் கடன் தரும் கிரக அமைப்புதான். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருந்தால் கவனத்தோடு கடன் பெறுங்கள். முடிந்தால் கடனே வாங்காமல் இருப்பதும் நல்லது. இன்னொரு சூட்சும தகவல் ஒன்று இருக்கிறது. ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் சனி மற்றும் செவ்வாயின் வீடுகளாக வருகிற மேஷம், விருச்சகம், மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிகளில் செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தாலும் அல்லது பாவிகளாக சொல்லப்படுகிற ராகு, கேது, சூரியன் போன்றவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்திருந்தாலும் ஜாதகர் கடன் நெருக்கடிக்கு உள்ளாகலாம். இதை நோய், எதிரிகள், வழக்கு, பகை என பிரித்து பிரித்து சொல்லலாம். என்றாலும் கடனுக்கு காரணமான கூட்டணிதான். இறுதியாக ஒரு கொசுறு செய்தி. ஆறாம் அதிபதியின் சாரம் பெற்றவர்கள் திசை நடப்புக்கு வந்தாலும் நோயோ கடனோ எதிரியோ எதிர்ப்புகளோ தவறான முடிவுகளோ காயங்களோ ஏற்படுத்தும் கண்டாதி தோஷங்களோ இல்லாமல் இருக்காது. அதனால் மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சிக லக்னக்காரர்கள் கடன் பெறாமல் இருப்பது நல்லது. மேஷம், விருச்சகம், மகரம், கும்ப ராசிகளில் சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இருப்பவர்களும் கடன் வாங்குவதை குறைத்து கொள்வது நல்லது. மேலும் ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் கடன் பெறும் சூழலை தவிர்ப்பது நல்லது. நெருக்கடியான சூழலில் கடன் பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அந்த கடனை அடைப்பதற்கு என்ன வழி என்பதை கண்டறிந்து அதன் பின்னர் கடன் பெறுவது நல்லது என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.